முதலமைச்சர் மேடம் கொஞ்சம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி மக்களுடைய ஆதரவை பெற்று அமெரிக்காவினுடைய அதிபரை இரண்டாவது முறை வந்திருக்கிறாங்க மேக் அமெரிக்கா கிரேட் மாகா அவங்க பேசுறாங்க இன்னைக்கு அமெரிக்காவில் மட்டுமே டூ பாயிண்ட் நைன் மில்லியன் இருபத்தி ஒன்பது லட்சம் இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க அதே நேரத்துல அமெரிக்க அரசு தெரிவிக்கின்ற கருத்துப்படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன் டாக்குமெண்டட் அதாவது ஏலியன்ஸ் இருக்கிறாங்க சோ அவங்க குறிப்பா ஜனவரி பத்தொன்பதாம் தேதிய ஒட்டி ஏன்னா பிரசிடன்ட் ட்ரம்ப் அவங்களோட இனாகிரேஷன் அந்த பகுதியில வந்துச்சு அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மெக்சிகோ பார்டர்ல இருந்து உள்ள என்டர் ஆகிறாங்க லார்ஜஸ்ட் ஸ்கேல்ல போறாங்க இதற்கு முன்பு விமானத்துல அமிர்த்சருக்கு வந்த அந்த முதல் பிளேன்ல பாத்தீங்கன்னா நம்முடைய இந்திய சொந்தங்கள் எல்லாமே அந்த குறுகிய காலகட்டத்துல அமெரிக்காவுக்குள்ள போகணும் முயற்சி பண்ணவங்க அவங்க எல்லாம் அந்த டெம்பரரி கேம்ப்ல வைக்கப்பட்டிருந்தாங்க டெம்பரரி கேம்ப்ல அவங்க அந்த குறுகிய காலகட்டம் ஜனவரி முதல் வாரம் ஜனவரி இரண்டாவது வாரம் ஜனவரி பத்தொன்பதுக்குள்ள அமெரிக்காக்குள்ள போகணும் அவங்க எல்லாருமே ஒரு டிப்போர்டேஷன் கேம்ப்ல இருந்து நேர டிப்போர்ட் ஆயிட்டாங்க இதுல அது ஒரு கருத்து என்னன்னா அமெரிக்காவினுடைய சட்ட திட்டங்கள் படி மிலிடரி பிளேன்ல ஏத்தி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க இது ஒரு பக்கம் இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன் ஏன்னா அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்துல இருந்து உள்ள போக முயற்சி பண்ணவங்க அதத்தான் நேத்து மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோட பேசும்போது தெல்ல தெளிவா சொன்னாங்க நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் டிராஃபிக்கிங் நெட்ஒர்க் உலகத்தில் டாங்கி ரூட் ஒரு ரூட் இருக்கு இந்தியா பஞ்சாப்ல இருந்து அந்த ரூட்ல அப்படியே யூரோப்ல போய் அங்க போய் மெக்சிகோல போய் போறது இவர்கள் தான் அதிகமாக அப்பா அம்மாவோட பணத்தை நகையெல்லாம் விற்று ஒரு நல்ல கனவுகளோடு அமெரிக்காக்கு போறாங்க தவறு வந்து இந்த டிராபிகிங் நெட்ஒர்க் உடைக்கணும் ஆனால் நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் ஹியூமன் டிராபிகிங் நெட்ஒர்க்கை தகர் தெரிந்து விடுவோம் அப்படின்னு இருக்காங்க ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய முடிவு அது எல்லா நாடு கட்டுப்படுறாங்க உதாரணத்துக்கு மெக்சிகோ பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட பார்டர்ல போட்டிருக்காங்க இல்லாட்டி மெக்சிகோக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் கேனடாக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் இதுல நம்முடைய இந்திய அரசு ஜெய்சங்கர் ஐயா பாராளுமன்றத்துல தெளிவா பேசி இருக்கிறாங்க மனிதாபிமான அடிப்படையில இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய எல்லோருக்கும் மனிதாபிமான அடிப்படையில் அரசு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா செய்யும் அதே நேரத்துல இந்த டாங்கி ரூட்டை பயன்படுத்தி இல்லீகல் ரூட்ல பயன்படுத்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பொருளை இழந்து அங்க அமெரிக்கால போய் நம்முடைய இளைஞர்கள் சகோதரிகள் யாரும் மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் அதுக்குதான் கான்டெக்ட் சொல்றேன் ஏன்னா எதிர்க்கட்சி நண்பர்கள் எதேதோ பேசுறாங்க ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இல்லீகலா இருக்கிறாங்க அதுக்கு சிஸ்டம் இருக்கு அவங்களை வெளியே கொண்டு வரனா கோர்ட் டிப்போர்ட் பண்ணலாம் பட் இன்னைக்கு வர்றவங்க எல்லாமே சமீப காலமாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவி ஏற்பதற்கு முன்பு அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக முயற்சி பண்ணி வார்டர்ல இருக்கக்கூடிய டிப்போர்டேஷன் சென்டர்ல இருந்தவங்க இன்னைக்கு திரும்பி வந்து கொண்டு வந்திருக்காங்க தமிழ் முதலமை பஞ்சில வந்து தமிழை வந்து வெளியே ஒதுக்கல ஆனா முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு அது நேரடியா டெவல்யூஷன் கிராண்ட்ல அமௌண்ட் வந்துருது அது எல்லோருக்கும் வெளிப்படையா தெரியும் இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம் முதியோர் தொகை மத்திய அரசு நடத்துறது ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் பயன்பெறாங்க முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள் ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும் பல மேடைகள் நாம சொல்றோம் மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது சில இடத்துல மூன்றை மடங்கு ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாடு நடந்துக்கிட்டு இருக்கு விமான நிலையம் துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள் அதனால எந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க நான் சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசினேன் பத்தாண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க நான்கு முறை தமிழ்நாடு அப்படின்னா ஆறு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு தமிழ்நாடு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் பத்து ஆண்டுகள்ல நான்கு முறை இருக்கோம் பதினோரு ஆண்டுகள் பதினோராவது பட்ஜெட் நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம் அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவே வந்துச்சு போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்காங்க ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது அதை வச்சு முதலமைச்சரையும் அரசியல் பண்ணணும் முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா நான் கேட்கிற ஒரே கேள்வி நாங்க ஆட்சிக்கு வந்ததுல சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு காங்கிரஸ் ஆட்சியில் நம் ஆட்சியில் அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கோம் மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார்

சில சற்று மூன்றை மடங்கு அதிகம் அப்படி இருக்கும் பொழுது எந்த அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இதே போல் பேசுகின்றார்கள் என்று புரியவில்லை பாஜக கப்பின் வந்து எடப்பாடியார் பாஜக சொன்னாங்க அண்ணா முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு தேவைப்படுது அவருக்கு டப்பிங் தேவைப்படுது அவருடைய குரலாக யாரோ சொன்னது போல அறிவாலயத்திலிருந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அடிச்சிருவேன் மிதிச்சிருவேன் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் முதலமைச்சருக்கு டப்பிங் தேவைப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயும் டப்பிங் இல்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போனா சவுப்பு கம்பளம் வரவேற்பு பிளேயர் ஹவுஸ்ல தங்குறார் ஒயிட் ஹவுஸ் ஒட்டி அந்த ட்ரம்ப் சொல்றாரு என்னை விட மிகச்சிறந்த ஒரு ட்ரேட் நெகோஷியேட்டர் மோடி பிரான்ஸ் சிவப்பு கம்பள வரவேற்பு கோச்சர் ஏஐ சமிட் இதெல்லாம் முதலமைச்சர் கொஞ்சம் டிவி ஆன் பண்ணி ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் வால்யூம் வச்சு பார்க்கணும் உலக அளவில் இந்தியாவுடைய அங்கீகாரம் என்ன மோடியின் அங்கீகாரம் என்ன இவன் முதலமைச்சர் சொல்றாரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாரு லோக்சபா தேர்தலில் பாரதி ஜனதா கட்சி வலிமை வலிமையடைந்து விட்டதில் முதலமைச்சர் பேசினார் அதன் பின்னாடி ஹரியானா வெற்றி பெற்று இருக்கின்றோம் மகாராஷ்டிரா வெற்றி பெற்று இருக்கின்றோம் இன்றைக்கு டெல்லி வெற்றி பெற்று இருக்கின்றோம் பீகார் வெற்றி பெற போகின்றோம் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல் ஆனால் முதலமைச்சர் மறந்து விடக்கூடாது பாராளுமன்ற தேர்தலில் ஏழு சதவீதம் வாக்க இழந்திருக்கார் செவன் பர்சென்ட் ஓட்டு கீழே வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தாறு போகும் பொழுது இருபது சதவீதம் ஓட்டு கீழே வந்திருக்கும் ஆனால் டப்பிங் கதை திரைக்கதை வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுகல இருந்து இம்போர்ட்டட் அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்லை எல்லாம் இம்போர்டன் நேற்று பார்த்து தோப்பு வெங்கராசலனுக்கு ஒரு பதவி இங்க பார்த்து அவருக்கு ஒரு பதவியெல்லாம் இம்போர்ட்டருக்கு பதவி கொடுத்துட்டு இருக்கான் காரணம் திமுகவில் சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா முப்பத்தஞ்சு அமைச்சர்கள பதிமூன்று பேர் அதிமுகல இருந்து வந்திருக்காங்க ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல

ஏன் அவங்களுக்கே தெரியும் அவ்வளவு ஊழல் அங்க நடந்திருக்கு பசுவை கொடுத்தா பசுவை காணா திருச்செந்தூர் கோவில்ல கோவில் இருக்கக்கூடிய தங்கம் அக்கவுண்டபிலிட்டி தெரியாது அந்த டுவெல் பிளஸ் போர் சிக்ஸ்டீன் பெர்சென்ட் வருமானத்தில் எடுப்பதற்கான அதிகாரம் இந்து அறநிலைத்துறைக்கு இருக்கு பன்னிரண்டு பெர்சென்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் நான்கு சதவீதம் ஆடிட் காஸ்ட் பதினாறு சதவீதம் எத்தனை பணத்தை எடுத்தாங்க எங்க எடுத்தாங்க யாருக்கும் தெரியாது ஒரு கோவில் கான்ட்ரிபியூட் பண்ற பணத்துக்கும் அந்த கோயிலுக்கு செலவு பண்ற பணத்துக்கு ஐடியா இல்ல கோயில சுத்தி வசதி இல்ல மருதமலை தைப்பூச தண்ணிக்கு பார்த்தோம் பழனியில பார்த்தோம் திருப்பரங்குன்றத்துல பார்த்தோம் அதனால தமிழ்நாட்டில் ஒரு உதவாத துறை இருக்கு மக்களுக்கு உபத்திரம் கொடுத்தக்கூடிய துறை இருக்கு சாமானிய மனிதர்களுடைய பணத்தை எல்லாம் பிளாக் பாக்ஸ் ஆக உள்ள போகுது எதுவும் தெரியல துறை அமைச்சர் இத பேசுறீங்கன்னா அந்த அமைச்சர் உடனே ஒரு வேட்டி கட்டி கிளம்பி சாமி வேட்டி காவி வேட்டி நான் வந்து முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்கனால சும்மா இருக்கிறேன் என்னை முட்டு விட்டாங்கன்னா ரன் லோனு பாத்துருவேன் இந்த அண்ணாமலையின்னு சொல்லிட்டு டைலாக் விடுவார் ஆடிட்டுக்கு விடுங்க தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம் அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு அவுட் கோயிங் எவ்வளவு டைவர்ட் எவ்வளவு பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு பர்சனல் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு கொள்ளை எவ்வளவு எல்லாம் நாங்கள் அக்கௌண்ட் போட்டு காட்டுறோம் அதற்கு அறநிலைத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கவுண்டிங் யார் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அவங்களை விட மாட்டோம் எத்தனை நாள் தப்பிக்க முடியுமோ தப்பிச்சி மணிப்பூரில் பேர் ஒன்றப்பட்டிருக்காங்க அதனால் முதலமைச்சர் பெயின்சிங் வந்து ராஜா பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் முக ஸ்டாலின் ஐயானால் ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமாக நடத்த தெரியல ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமாக நடத்த தெரியல அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க இவர் வந்து மணிப்பூர் பாலிட்டிக்ஸை பற்றி முதலமைச்சர் சொல்லிகிட்ருக்கார் சென்னையில மைய பகுதியில ஏர் ஷோ நடக்குதுன்னு தெரிஞ்சு விமான சாகசங்கள் பண்ணி பெங்களூர்ல ஏர் ஷோ நடத்துறாங்க போய் பார்த்து சொல்லு பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏர் ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க லட்சக்கணக்கான மக்கள் தினமும் நடக்குது ஒரு பிரச்சனை இல்லாம நடந்து கொண்டிருக்கிறது ஏன்னா அது அப்கோர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா நடத்துறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி கூட நடக்குது ஏர்போர்ட்ட ஒட்டி நடக்குது அது வேற இவர் நடத்துவதற்கு மணிப்பூர் நடந்ததை பத்தி பேசுறார் மணிப்பூரில் முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் சொல்றேன் இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன ஹை ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்கறாங்க இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கும் அடுத்து என்ன நடக்கும் இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில் அங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது அது நடக்குது கும்பமேளால இது நடந்தது மணிப்பூர் இது நடந்ததுன்னு சொல்றாரு உள்ளூர்ல சொந்த ஊர்ல சொந்த மாநில நடக்கக்கூடிய பிரச்சனை ஏன் பேச மாட்டாரு பெண்கள் சிறப்பு இது பண்றோமா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு யாருன்னா பண்ணுவாரா எப்ப பண்ணுவாரா மேடம் ஆட்சி நாலு வருஷம் முடிஞ்சது அண்ணே நேத்து

அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை